உங்கள தைரியம் இருக்கிற ஆள ஒரு ஆள் என்ன செய்யுங்க, ஒரு ஆள் என்ன செய்யுங்க, ஒத்தாளை என்கிட்ட அனுப்புங்க. ஒரு ஆள் வந்து என்கிட்ட ஜெயிச்சா, ஒரு ஆள் வந்து என்கிட்ட யுத்தம் பண்ணி ஜெயிச்சுட்டா, என்ன ஜெயிச்சுட்டா நாங்க உங்களுக்கு அடிமை, இல்ல நாங்க ஜெயிச்சுட்டா நீங்க என்ன செய்து. அதனால 16ஆம் அதிகாரத்தை நீங்க எடுத்து வாசித்து பாத்தீங்கன்னா பாருங்க, கர்த்தர் சாமுவேலை நோக்கி, முதல் வசனத்தை பாருங்க. கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால நிரப்பி கொண்டு வா, பெத்லகேமனாகிய ஈசாயின் இடத்திற்கு உன்னை அனுப்புவேன். அவன் குமாரரில் ஒருவனை, எல்லாரும் சொல்லுங்க, அந்த அவன் குமாரரில் ஒருவனை. நம்ம எதுக்கு யுத்தத்துக்கு கூப்பிடுதான்? அவன் சாகிறதுக்கு நம்மளை கூப்பிடுதான். நம்மளை எதுக்கு எதிர்க்கிறான்? அவன் சாகிறதுக்கு எதிர்க்கிறான். எதற்காக நம்மளை எதிர்க்கிறான்? அவனுடைய அழிவுக்காக அவன் எதிர்க்கிறான். அவன் வா வா ஒருவனை விடுன்னு கூப்பிட்டது யாரு தெரியுமா? யாரையும் இல்லை, தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட, தேவனாலே அபிஷேகம் பண்ணப்பட்ட. நல்ல கவனிங்க, இவன் 17ஆம் அதிகாரத்துல தான் வருகிறான். ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே கர்த்தர் இவனுக்கு ஏற்ற ஒரு ஆயுதத்தை அங்க ஆயத்தப்படுத்திட்டார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், போராட்டமா இருக்கட்டும், அதற்கான தீர்வு, அதற்கான சொல்யூஷனை, அதற்கான விடுதலை, அதற்கான அற்புதத்தை கர்த்தர் ஏற்கனவே ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் என்று சொல்லி விசுவாசிக்கிறவங்க கோலியாத்தை போட்டு தள்ள 16ஆம் அதிகாரத்துல கர்த்தர் தாவீதை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். ஒருவன் வருவான் பெலிஸ்தியர் பாளையத்திலிருந்து, அவனின் ஜனத்தை நிந்திப்பான், என்னை நிந்திப்பான், அவனை அழிப்பதற்காக ஒருவனை நான் வைத்திருக்கிறேன். தலைக்கு மேல கைதட்டி ஆமென். கர்த்தர் எப்படி பாருங்க, தேவன் பாருங்க, உங்களை போல வந்ததுக்கு பின்னாடி என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறது இல்ல. அவரு இவன் வர்றதுக்கு முன்னாடி அவர் 16ஆம் அதிகாரத்துல ஒருத்தனை ஆயத்தப்படுத்திட்டாரு. இவன் வருவான், நிந்திப்பான், எல்லாம் செய்வான், இவன் ஒருத்தனை கூப்பிடுவான், அந்த ஒருத்தன் ஏன் ஆளா இருப்பான். அதனால ஆண்டவர் என்ன பண்ணார்னா, நான் இவன் வர்றதுக்கு முன்னாடி, இவன் யுத்தத்து களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அவனை வீழ்த்துவதற்காக ஒரு ஆள் ஆயத்தப்படுத்திட்டாரு. இன்னைக்கு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்கு வருகிற பிரச்சனைக்கு முன்பதாகவே அதை வீழ்த்துவதற்கு கர்த்தர் சரியான ஆயுதத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறான்னு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். நம்புங்க மாத்திரம் கைத்தட்டி கர்த்தரை துதிப்போம். அல்லேலூயா. எனக்கு வருகிற இக்கட்டு, ஆபத்து, மனுஷர்களை, எல்லா எதிரிகளை போட்டு தள்ள வீழ்த்துவதற்காக கர்த்தர் ஏற்கனவே இனி அல்ல, ஏற்கனவே ஒருத்தனை ஆயத்தப்படுத்திட்டாரு, ஏற்கனவே ஒரு ஆயுதத்தை ஆயத்தப்படுத்திட்டாரு, ஏற்கனவே ஒரு அற்புதத்தை செய்துட்டாரு, ஏற்கனவே ஒன்று ஆயத்தம் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால இப்பொழுது நீங்கள் வந்திருக்கிற இந்த போராட்டமோ இக்கட்டுகளை பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்லை என்று ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். விசுவாசிக்கிறவங்க கைகளை தட்டி, சகோதரா, உனக்கு வந்திருக்கிற ஆபத்துக்கு முன்பதாகவே உன்னை விடுவிக்கும்படி கர்த்தர் பல வேலைகளை செய்து விட்டார், பல வேலைகளை செய்து விட்டார் என்று சொல்லி நம்புறவங்க, விசுவாசிக்கிறவங்க கைகளை தட்டி, ஆகையினாலே நீ துவண்டு போவதில்லை, நீ தள்ளாட விடுவதில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் சாமுவேல்கிட்ட சொல்றாரு, எப்பா நீ வந்து பெத்லகேமுக்கு போ, ஈசாய் குடும்பத்துக்கு போ. அந்த குடும்பத்துல நான் வந்து எல்லாரையும் தெரிந்து கொள்ளல. நல்ல கவனிங்க, எல்லாரையும் என்ன செய்யல, ஒருத்தனை நான் என்ன செஞ்சிருக்கேன், அதுல ஒருத்தன் ஒன் மேன், ஒரே ஒரு ஆளை நான் என்ன செஞ்சிட்டேன், நான் எனக்குன்னு ஒரு ஆளை என்ன செஞ்சிட்டேன். நான் இன்னைக்கு என்னுடைய ஆசை என்ன தெரியுமா, அந்த ஒரு ஆள் நானா இருக்கணும்னு நினைக்கிறேன். எவ்வளவு பொறாம பத்தியலா, அந்த ஒரு ஆள் நீங்க இருக்கணும். பாருங்க, அவன் பைபிளை போட்டிருக்குது, அவன் தைல கொம்பு அப்படின்னு போட்டிருக்குது. அந்த தைல கொம்புல தைலத்தை நிரப்பிட்டு, கொம்பு நிறைய தைலத்தை நிரப்பிக்கிட்டு போறான், ஈசாயின் வீட்டுக்கு போறான். ஃபர்ஸ்ட் வராரு யோவாப்புங்கிறவர் வராரு. வந்து நின்ன ஆளு பயங்கரமான வாட்ட சட்டமான ஆளு. இராணுவத்துக்கு ஆட்கள் எப்படி எடுப்பாங்க, நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு, நல்ல விரிந்த பாடி, அப்படி வந்து நிற்கிறார். சாமுவேல் பார்த்தார், ஆஹா இவனாத்தான் இருக்கும் போல தெரிந்து கிட்ட போய் ஏறிப்பா இருப்பா, இவன் இல்லை. அப்புறம் ரெண்டாவது ஒருத்தன் வாரான், மூணாவது ஒருத்தன் வாரான், நாலாவது ஒருத்தன் வாரான், அஞ்சாவது ஒருத்தன் வாரான், ஆறாவது ஒருத்தன் வாரான், 7 பைபிளை போடுறது 7 பிள்ளைகளும் வந்துட்டாங்க. இவர்கள் யாரையும் கர்த்தர் தெரிஞ்சு கொள்ளல. பக்கத்துல போறான் இல்லைங்கிறாரு, பக்கத்துல போறான் இல்லைங்கிறாரு. சாமுவேலுக்கு ஒரே குழப்பமாயி போச்சு. எப்பா நீ பெத்த பிள்ளைகள் இவ்வளவு தானே, இல்லை வேற ஏதாவது இருக்குதாப்பா? எப்பா 7 பேர் தான் உன் பிள்ளைகள், இல்லை வேற ஏதாவது? எத்தனை பேருக்கு விளங்குது? எத்தனை பேருக்கு விளங்குது? எப்பா 7 தானா இல்லை வேற ஏதாவது எங்கிட்டாவது? அதெல்லாம் ஒருத்தன் இருக்கிறான், அவன் எல்லாத்துக்கும் எப்படிப்பட்ட ஆளு, அவன் இளையவன். ஆகையினாலே அவன் ஆடு மேய்ச்சி வனாந்தரத்துல. சாமுவேல் சொன்னாரு, அவன் வருகிற வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள நான் என்ன செய்ய மாட்டேன், பந்தி உட்கார மாட்டேன், சாப்பிடவே மாட்டேன், அவன் வரட்டும். ஆளை விட்டு பாருங்க, நம்மெல்லாம் வந்து பாருங்க, கர்த்தர் தேடுகிற ஒரு மனுஷன். நாம கர்த்தரை தேடி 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 அலைகிறோம். ஆனா அவர் தேடுகிற ஒரு மனுஷனை பாருங்க, கையை தட்டி ஆமேன். திறப்பில நிற்க எத்தனை பேரை தேடினாராம்? இதோ தேசத்தை நான் அழிக்காதபடிக்கு தேசத்தின் திறப்பிலே நிற்பதற்காக ஒருவனை தேடினேன். அந்த ஒருவன் தான் வனாந்தரத்தில் நிற்கிறான். ஆமேன். கைகளை தட்டி நல்ல ஆமேன். எத்தனை பேரு நல்ல ஆவியில உற்சாகத்தோடு கூட ஆமேன்.
பாருங்க, அவன் சொல்லிட்டான், சாமுவேல் சொல்லிட்டான், பைபிள போட்டிருக்க 7 பேரு, 8வது ஆள் அவன். எல்லாத்துக்கும் ஒருத்தன் இருக்கிறான் கடைசி. பாருங்க, பெற்றோரே அவனை மறந்துட்டாங்க. ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி வீட்டுக்கு வராரு அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? எல்லாரையும் உட்கார வச்சு தலை கொடுத்து ஜெபம் பண்ணுங்கம்போம் இல்லையா? அதானே நியாயம். அவனை மாத்திரம் விட்டுட்டாங்க. வனாந்தரத்துல பாடிக்கிட்டு கிடக்கிறான் தாவீது, கத்தரை பாடிக்கிட்டு கிடக்கிறான். ஒரு கிண்ணறத்தை வச்சு பாடிக்கிட்டு ஆடு மேய்ச்சி, ஆடு நிறையவும் கிடையாது, கொஞ்சம் ஆடுன்னு போட்டிருக்குது. அவன் உட்காந்து பாடிட்டு கிடக்கிறான். கர்த்தர் பார்த்தாரு, ஏய் இவங்க எல்லாம் இல்லப்பா, நான் தேடுற ஆளு வேற, இவங்க இங்க யாருமே இல்லை. சொல்லிட்டான், அவன் வருகிற வரைக்கும் நான் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன், சாப்பிட மாட்டேன், வரட்டுன்ட்டான். ஆளை விட்டு கூப்பிட்டு வந்து நிக்கிறான். பைபிள போட்டிருக்குது, அவன் சிவந்த மேனி உள்ளவன், அழகான ரூபம் உள்ளவன். அவன் வந்த உடனே கர்த்தர் சொன்னாரு, இவன் தான் பான்னாரு. தாவீது சாமுவேல் சொன்னார், ஆண்டவரே, யுத்த களத்துக்கோ ராஜாவுக்கோ எந்த தகுதியும் இல்லாத ஒரு சரீர குள்ளவனா இருக்கிறானே, இவனான்னாரு. இவன் தான்ப்பா அந்த ஒருவன், இவன் தான்ப்பா, இவன் மேல ஊற்றுப்பா அபிஷேகத்தை. சகோதரர்கள் மத்தியில, பெற்றோர்கள் மத்தியில புறக்கணிக்கப்பட்ட வனாந்தரத்தில் இருந்த கைவிடப்பட்ட தாவீதை குடும்பமே புறக்கணித்தாலும் பரலோக தேவன் அவனை சேர்த்து கொண்டார். அதனால்தான் தாவீது பின்னாடி எழுதுகிறார், தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எழுதுகிறாரு, என் தாயும் என் தகப்பனும் என் கைவிட்டாலும் நீர் என்னை சேர்த்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறீர். கையை தட்டி அல்லேலூயா. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. கைதட்டி ஆமென்.